நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்த பல நாள் போராடினேன். நானும் பெண் தானே, எனக்கு ஆசா பசங்கள் இருக்காத? உங்க மேல அன்பு செலுத்தின அந்த அன்பு காதலா மலரும்னு நான் நினைக்கலைங்க. நான் கொடுத்த சத்தியம் எனக்கு குறுக்க நினைச்சு அப்பதான் நான் உங்களை வெறுத்து ஓடினேங்க. ஆனா என் மனசு மட்டும் உங்களையே சுத்திட்டு இருந்ததுங்க. அந்த நேரம்தான் டாக்டர் ஒரு உண்மையை சொன்னாரு. எதுக்குமே பயன்படாத இந்த உடல் உங்க உயிரை காப்பாத்தவாவது பயன்படட்டுமே என்னதான் சத்தியத்தையும் மீறி நான் உங்களை ஏத்துக்கிட்டேன். ஆனா நீங்க சத்தியவானா இருக்கிறத பார்த்து என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் வேதனைப்பட்டேங்க. அந்த நேரத்துலதான் குரு அனுப்பின வாழ்த்து மடல் கிடைச்சது. தீயில விழுந்த புழுவா துடிச்சேங்க. அவ நம்ம வீட்டுக்கு வர்றதா நீங்க சொன்னீங்க. உண்மை தெரிஞ்சு நீங்க என்ன வெறுத்து ஒதுக்கிட்டீங்கன்னா உங்களை பிரிஞ்சு என்னால உயிர் வாழ முடியாதுங்க, உயிர் வாழ முடியாதுங்க.
ராதா, ராதா,
ராஜா, ராஜா, நமக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது. கணவன் மனைவியா நாம வாழல. ஒரு மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைய செய்யாம போயிடுவேணும்னு நான் பயந்தேன். அதான் கணவன் மனைவி உறவு. அது நான் உங்களுக்கு நேத்தே கொடுத்துட்டேன் ராஜா. என் கடமையையும் நான் செஞ்சுட்டேன், நான் கொடுத்த சத்தியத்தையும் காப்பாத்திட்டேன்.
ராதா, என் உயிரை காப்பாத்துறதுக்கு நீ வந்த, ஆனா உன் உயிர் போறதுக்கு நான் காரணமா இருந்துட்டேன் ராதா, நான் காரணமா இருந்துட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க. உங்க கையால பூவும் பொட்டும் வச்சு உங்க மடியில சாகணுங்கிறது தான் என்னோட ஆசை. வச்சு விடுங்க.
ராதா.
நெஞ்ச ரசிகப் பெருமக்களே, உங்கள் நினைவிற்கு அன்புடன் சில வார்த்தைகள். இந்த இருபதாவது நூற்றாண்டிலும் கற்பையும் கணவனையும் இரு கண்களாய் மதித்து சத்தியத்தின் நிலைக்கலனாய் கொண்ட கொள்கைக்காகவும் சொன்ன வாக்குக்காகவும் தன் உயிரையே பணயம் வைத்த தமிழ்தான் உங்கள் ராதா. இவள் தமிழ் பண்பாட்டின் அச்சாணி ஆணிவேர். இவள் போன்ற சத்தியவதிகள் இன்னும் வாழ்வதனால் இந்த நாடு சத்தியத்தின் நிலைக்களமாய் திகழ்கிறது என்றும் அன்பு.